நமோ வாராகி. அன்னை ஸ்ரீசக்தி வாராகியின் அருள் ஆசிகளோடு அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்காக லோகக்ஷேமத்திற்காகவும் இவ்விடத்திலே நடைபெற்ற இந்த யாகத்திலே பங்கு கொண்ட அனைவருக்கும் என் அன்னையின் ஆசிகள் பெற அவளுடைய பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்திக்கின்றேன். இந்த வேளையிலே நிறைய ஆன்மீக பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் அன்னையை உபாசிப்பவர்களுக்காகவும் நிறைய பல தகவல்கள் அன்னையை பற்றி குழப்பங்களை ஏற்படுத்துவதாகவும் அவளை வணங்குபவர்களுக்கு ஒரு பய உணர்வை ஏற்படுத்தும்படியான நிறைய நிகழ்வுகளை நாம் முகநூலின் மூலமாகவும் மற்றும் அனைத்து விதமான டிஜிட்டல் மீடியா மூலமாக பார்த்திருக்கின்றோம். அன்னையை உபாசிக்கின்ற அனைத்து பக்தர்களுக்காகவும் யாம் கடந்த பதினாறு பதினேழு ஆண்டுகளாக அன்னையை வணங்கி அன்னையை பற்றிய ஆராய்ச்சியை, அன்னையை பற்றி தெரிந்து கொண்ட அத்துணை ரகசியங்களையும் அவளை வணங்குவதற்கான முறைகளை பற்றியும் தெரிவிக்கவே இந்த காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க முன் வந்துள்ளோம். எமது பயணம் அன்னையை நோக்கி ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, பனிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்திலே வாராகி என்கின்ற நாமத்தை சொன்னால் எவருக்கும் தெரியாது. ஓ, அப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதா என்று கேட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இன்று இருப்பது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களேயானால் எதை தொட்டாலும் அன்னை நாமம் இருக்கும். எவரை எவரிடத்தில் சென்று நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே அவர்கள் உரைக்கின்ற நாமம், நீ வாராகியை வணங்கு, உடனடியாக குணமாகும், உடனடியாக கடன் தீரும், உடனடியாக சத்துருக்களிடத்திலிருந்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்கின்ற அந்த ஆறுதலான வார்த்தைகளை இக்காலகட்டத்திலே நீங்கள் கேட்பதை பார்க்க முடியும். அப்படி வாராகி என்றால் யார்? அவள் எத்துகையான தெய்வம்? நமது மார்க்கத்திலே இத்தனை நாட்கள் இவளுக்கு இல்லாத பெருமை இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே ஏன் இவ்வளவு ஒரு அபரிதமான இவளுடைய நாமத்தை அனைவரும் உச்சரிக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டது? இதை விவரிப்பதற்காகவே நாம் இந்த பிரத்யேகமான அன்னையை பற்றிய நாமத்தை உரைப்பதற்கும் அவளுடைய பராக்கிரமத்தை உரைப்பதற்கும் அன்னையை உபாசிப்பவர்களுக்காக இந்த பிரத்யேக பேட்டி அளிக்க முன்வந்துள்ளோம். வாராகி இந்த நாமத்தை கேட்கும் பொழுதே உடம்புக்குள்ளே ஒரு புல்லரிப்பு இருக்கும், மனதுக்குள்ளே ஒரு தெம்பும் தைரியமும் உருவெடுக்கும். வாராகி என்ன இது பேரே ஒரு வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றலாம். புதிதாக இந்த அன்னையை பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த நாமத்தை சொல்லும் பொழுது சற்று தங்களுடைய கண் புருவத்தை உயர்த்தி வாராகியா அப்படி என்றால் யார் என்று கேட்கிற தன்மை இருக்கும். அவர்களுக்கெல்லாம் ஒரே விடை, உண்மையான விடை, நமது இதிகாச புராணங்களிலும் வரலாற்றிலும் வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டுள்ள உண்மை தன்மையை உரக்க உரைப்பதற்காகவே நாம் இதை சொல்கின்றோம். நாம் அன்னையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அனைத்து யுகங்களுக்கு முன்பு செல்ல வேண்டும். அதாவது பிரளய காலம் என்று சொல்வோம். பிரளய காலம் என்பது அறிவியல் ரீதியாக நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமாகின் நிலம் இருக்கும் இடமெல்லாம் நீராகவும் நீரும் நீர் இருக்கும் இடமெல்லாம் நிலமாகவும் மாறுகின்ற ஒரு காலகட்டம் இந்த புவி தன்னைத்தானே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். அதையே நாம் பிரளயம் என்று சொல்கின்றோம். அதாவது பூமி பந்தாகப்பட்டது முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டு வாழ்வதற்கே எத்துகைய ஆதாரமும் இல்லாத ஒரு சூழல் எப்பொழுது ஏற்படுகின்றதோ அப்பொழுது அதற்கு நாமம் நமது வேத புராண சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருப்பது பிரளயம் என்ற அர்த்தம். இருப்பவைகள் எல்லாம் புல் பூண்டு முதல் அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றும் இல்லாததாக மாறி நாம் வசிக்கின்ற இந்த பூமியை ஏதுமற்றதாக மாறுவதுதான் பிரளயம். அப்படி ஒரு பிரளய காலம் ஏற்படுகின்ற பொழுது மீண்டும் இந்த பூமி பந்து சூரிய குடும்பத்தை விட்டு விலகாதிருப்பதற்காக இதை காக்கின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் விஷ்ணு பரமாத்மா ஆகப்பட்டவர் வராக ரூபம் என்ற ஒரு அவதாரத்தை தருக்கின்றார். வராக ரூபம் என்பது பன்றி முகத்தோடு தன் உருவத்தை எவ்வளவு நீளமாகவோ அகலமாகவோ விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு ரூபமே வராக ரூபம் என்று சொல்வோம். ஏன் இந்த வராக ரூபம் என்ற ஒரு கேள்வி கூட எழலாம். ஏனென்றால் நிச்சயமாக எந்த விதமான ஜீவராசிகளுமே இல்லை என்று சொல்கின்ற பொழுது ஏன் வராக ரூபத்தை எடுக்கிறார், ஏன் சிம்மத்தை எடுக்கலாமே, ஏன் புலி ரூபத்தை எடுக்கலாம் என்றெல்லாம் கூட பகுத்தறிவாளர்களுக்கு மத்தியில் ஒரு கேள்வி எழக்கூட தோன்றும். உங்கள் சிந்தனைக்கு ஒரு கேள்வி. ஒன்றுமே இல்லாத ஒரு அகன்ற பிரதேசத்திலே, எதுவுமே இல்லை, அகன்ற பிரதேசத்திலே நம்மிடத்திலே ஒரு பந்தை கொடுத்து அந்த பந்தை இந்த இடத்தில் கர சரியாக நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது நாம் அதை ஒற்றை கரங்களால் நிச்சயமாக நிலைநிறுத்த முடியாது, ஒற்றை குச்சியாலும் நிறுத்தி நிலைநிறுத்த முடியாது. ஏதோ ஒரு இரண்டு பொருள் இருந்தால்தான் இரண்டையும் இது அப்படி செல்லாமல் இருப்பதற்காக தடுப்பதற்கு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அதை சரியான இடத்திலே நிலைநிறுத்துவதற்கு இன்னொரு குச்சியுமாக தேவைப்படும். கரங்கள் என்றாலும் இரண்டு கரங்கள். அப்படி பூமி என்பது நாம் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பந்து. அந்த பந்தை இந்த சூரிய குடும்பத்திலிருந்து விலகாது இருப்பதற்காக நிலைநிறுத்த வேண்டுமாயின் அத்துணை சக்திகளும், பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை சக்திகளும் ஒன்றிணைந்து இரண்டு ஏதோ ஒரு பிடிப்பின் பால் நாம் நிலைநிறுத்தும் பொழுதுதான் அது அந்த சரியான நிலையிலே சென்று அமரும். ஆக அக்காலகட்டத்திலே இருந்த அத்துணை ஜீவராசிகளையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தீர்களே ஆனால் பன்றி அவதாரம், பன்றி அந்த ரூபத்திற்கு மட்டும்தான் மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த இரண்டு, எப்படி யானைக்கு இருக்கின்றதோ அது போல மேல் நோக்கி இருக்கக்கூடிய அதனுடைய அந்த கோரை பற்கள் மேல் நோக்கி இருக்கும். நீங்கள் விஷ்ணு பரமாத்மா வராக ரூபத்தை தரிக்கின்ற அந்த அவதாரத்தை பார்த்தீர்களே ஆனால் அந்த இரண்டிற்கும் மத்தியில் தான் அவர் அந்த பூமியை தாங்கி கொண்டிருப்பதாக பார்க்க இயலும். அப்படி இந்த பூமியை காத்து நிலைநிறுத்தி மீண்டும் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு வழிவகுக்கும் பொழுது அத்துணை பிரபஞ்சத்தினுடைய சக்திகளும் அந்த பன்றி ரூபம் கன்ற வராக ரூபத்திலே ஐக்கியமாகிறது. ஒரு சக்தியாகப்பட்டது உருவெடுப்பதாயின் அதற்கு நேர்மறையான இன்னொரு சக்தி உருவெடுக்கும் என்பதுதான் இயற்கையின் நீதி. இரவென்றால் ஒரு பகல், நீர் என்றால் அந்த இடத்திலே ஒரு அக்னி. இப்படி ஒரு ஒரு சக்திக்கும் எதிர்மறையான ஒரு சக்தி உருவெடுக்கும். இதுதான் இயற்கை நீதி. எத்தனையோ அவதாரங்கள் தோன்றுவதை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை நன்றாக உற்று இதிகாச புராணங்களை சென்று பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மை புரியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது நாமெல்லாம் ஒரு பகவானை பார்த்து பயப்படுவோமேயானால் அவர் வேறு ஒன்றுவரும் அல்ல, சனீஸ்வர பகவானை பார்த்து அத்தனை பேரும் பயப்படுவோம். சனீஸ்வரனை பார்த்து பயப்படாதவர்கள் ஒருவருமே இருக்க முடியாது. இதே சனீஸ்வர பகவான் தோன்றும் அதே வேளையிலே அவருக்கு எதிர்மறையான ஒரு சக்தி நீலி என்று தோன்றியதை எவரும் அறியாதோர். நிச்சயமாக நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு சனீஸ்வரர் பகவானை வீழ்த்தக்கூடிய சக்தி, அடக்கக்கூடிய சக்தி, அவரை ஏதுமற்றதாக மாற்றக்கூடிய சக்தி எதிர்மறையாக ஒன்று தோன்றியது என்கின்ற உண்மை நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரியாது. அதை தான் நாம் நீலி என்று சொல்வோம். இப்படி எப்பொழுதெல்லாம் ஒரு அவதாரங்கள் உருவெடுக்கின்றதோ அந்த அவதாரங்களுக்கு அதனுடைய சக்தியை முழுவதுமாக உள்கொண்டு ஒரு எதிர்மறையான சக்தி உருவெடுக்கும் என்பதுதான் இயற்கையின் நீதி. அப்படி வராக ரூபம் எடுக்கின்ற அந்த பெருமாள், அது பெருமாள் மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சக்திகளும் அவரிடத்திலே ஐக்கியம். அப்படி அத்தனை சக்தியும் உள்ளடக்கிய அந்த வராக ரூபம் பூமி பந்தை நிலைநிறுத்திய பிறகு அதிலிருந்து ஒளிப்பிழம்பாக, ஒளிச்சுடராக, ஜோதி ஸ்வரூபமாக உருவெடுத்தவள் தான் அன்னை வாராகி. அப்படி அன்னை வாராகி என்பவள் அரூபமானவள். எத்தகைய ரூபத்தையும் அவள் பெறக்கூடியவள். அவளுக்கு இப்படித்தான் என்ற ரூபம் என்று கிடையாது. ஆனால் ஏன் அன்னை வாராகிக்கும் பன்றி முகத்தோடு தான் நாம் வழிபடுகின்றோம் என்று பார்த்தோமேயானால், வராக ரூபத்திலிருந்து அவள் வெளிப்பட்ட காரணத்தினாலே அவள் ஒளிச்சுடராக, தீப ஜோதி சுடராக எந்த ரூபத்தை வேணாலும் தரிசிக்கக்கூடிய அந்த சக்தியை படைத்ததாகின் அவளை வணங்குகின்ற சிலா வடிவத்திலே, சிலை வடிவத்திலே அவளை வணங்க வேண்டுமாகின் அதே பன்றி ரூபத்தையே அவளுக்கு தரித்து நாம் வணங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவள் வெறும் பன்றி ரூபத்தை மட்டும்தான் கொண்டிருப்பாளா என்று கேட்டீர்களே ஆனால் நிச்சயமாக கிடையாது. அவள் குழந்தையாகவும் நமக்கு தரிசனம் தருவாள். அவள் முதியவளாகவும் வருவாள், தாயாகவும் வருவாள், ஒளிச்சுடர் ஜோதியாகவும் தெரிவாள். முதலில் நீங்கள் வாராகியை வணங்குபவர்கள் எவராயினும் அவர்களிடத்தில் அவரோட அனுபவத்தை நீங்கள் கேட்டு பாருங்கள். நான் அன்னையை முதன் முதலிலே அக்னியிலே தான் பார்த்தேன் என்று சொல்வார்கள். ஆக முதல் முதலில் அன்னை ஒருவருக்கு காட்சி தருவாரேயானால் ஒன்று குழந்தை ரூபத்திலே அவர்களுக்கு காட்சி தருவாள், அல்லது அக்னி ரூபத்திலே அக்னி சொரூபமாக அவள் காட்சி தருவாள் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக அக்னியிலிருந்து பிறந்தவள் இந்த பிரபஞ்சத்துடைய மொத்த சக்தியும் உள்ளடக்கிய சக்தியின் முழு உருவ சொரூபமாக பிறப்பெடுத்ததன் காரணமாக நாம் இவளையே ஆதிசக்தி என்றும் அழைக்கின்றோம். பூமி பந்தை காப்பதற்காக இவள் பிறப்பெடுத்த தோற்றமாகலால் இவளை பூமாதேவி என்றும் அழைப்பது உண்டு. அதனாலேயே இவள் கரங்களிலே இந்த பூமியை உழுவதற்கான ஏரையும் கலப்பையும் ஆயுதமாக, முக்கியமானது ஒரு ஆயுதமாக கொண்டுள்ளாள். இந்த ஏறும் கலப்பையுமே நமக்கு உணவுக்கு ஆதாரமாக இருப்பதாகவும் மீண்டும் அனைத்து புல் பூண்டு முதல் உருவாக்குவதற்கான ஒரு சக்தியை படைத்ததாகவும் இருப்பதே இந்த ஏற்கலப்பை. ஆக ஏற்கலப்பை, அதனுடன் உலக்கை, அனைத்து தானியங்களையும் நாம் உண்பதற்கு ஏதுவாகவும் நியாய தர்மத்தை நிலைநிறுத்துகின்ற செங்கோலாகவும் திகழ்வதுதான் அந்த கலப்பை. ஆக அது கலப்பை மாத்திரம் ஆகாது, உலக்கை மாத்திரம் ஆகாது, அது ஒரு செங்கோலாகவும் செயல்படும். நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய கிராமத்திலே ஒரு வழக்கம் உண்டு. எப்பொழுதாவது சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட்டது ஆனால் உலக்கை நிலைநிறுத்தி தான் பார்ப்பார்கள். சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ விட்டது என்றால் அந்த உலக்கை தானாக கீழே சரிந்து விடும். இப்படி நிறைய தத்துவங்களுக்கு நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அந்த உலக்கையைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்காகவும் பயன்படுத்திய ஒரு சக்தியாகவும் இருக்கும். மற்றும் அனைத்து விதமான சுப நிகழ்வுகளுக்கும் அந்த உலக்கையே ஆதாரமாக பயன்படுத்தி வந்தார்கள் என்கின்ற உண்மையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆக இவள் உருவெடுத்ததனுடைய முதல் அம்சம், முதல் ஜோதி சுடர், இந்த பிரளய காலம் முடிந்து நாம் வாழ்கின்ற இந்த நான்கு யுகமாக கருதப்படுகின்ற கிரேதாயுகம், துவாபராயுகம், திரேதாயுகம் மற்றும் கலியுகம், இவர்கள் இவைகளெல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் உருவெடுத்த முதல் ஒளிச்சுடராக வெளிவந்த ஜோதி சொரூபமானவளே அன்னை வாராகி. ஏன் இதை இவ்வளவு ஆணித்தரமாக இவ்விடத்திலே சொல்லவிருக்கிறேன் என்றால், இன்று வணங்குபவர்கள் அனைவரும் ஏதோ மேம்போக்காக மேல் புல்லை மேய்ந்துவிட்டு அவளுடைய ஆதியையும் அந்தத்தையும் அறியாமல் அன்னை வாராகியா அவள் சப்த மாதர்களில் ஒருத்தி அவ்வளவுதான் என்று சொல்வது வழக்கமாகவே மாறிவிட்டது. அதையும் நாம் இங்கே விளக்க கடமைப்பட்டுள்ளோம். நாம் சப்த மாதர்களை கேள்விப்பட்டிருப்போம். பிராமி, கௌமாரி, வைஷ்ணவி, சாமுண்டி, ஐந்திரி, வாராகி, இப்படி ஏழு மாதர்கள் இந்த பூமியை காப்பதற்காக ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவன் அவர்களுக்கு பணி நியமித்து விட்டு சென்றிருக்கின்றார். நீங்கள் இவ்விடத்திலே உங்கள் பகுத்தறிவை வைத்து நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்ற வேதாந்த ரகசியமாக இருந்தாலும் சரி, புராணத்தில் அவர்கள் எடுத்துரைத்த உண்மைகளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் அலசி ஆராய்ந்து பாருங்கள். பிராமி என்றால் யார்? கௌமாரி என்றால் யார்? வைஷ்ணவி என்றால் யார்? சாமுண்டி என்றால் யார்? மாகேஸ்வரி என்றால் யார்? இந்திராணி என்றால் யார்? ஐந்தரி என்றால் யார்? வாராகி என்றால் யார்? இதை பிரித்து பிரித்து நீங்கள் பார்த்தீர்களேனால் நான் சொல்ல வருகின்ற அந்த உண்மையை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். பிராமி இவள் பிரம்மதேவனின் அம்சஸ்வரூபமானவள். அதாவது நாம் நினைக்கும் பொழுது இறைவன் எல்லாம் ஆண் பால் பெண் பால் என்று பகுத்தாராய்வதெல்லாம் மனித குலத்திற்கு மட்டும்தான். விஷ்ணு பரமாத்மா மோகினி ரூபத்தையும் எடுக்க வல்லவர், அதே சமயத்தில் விஷ்ணுவாகவும் காட்சி தர வல்லவர். இவர்களெல்லாம் எந்த ரூபத்தை வேண்டுமானாலும் தரிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். மனித குலம் மட்டும்தான் ஆண் பெண் என்று பாகுபாட்டோடு இருப்பது. அப்படி இந்த பூமியை காப்பதற்காக ஏழு வகையான நிலை ஆதார சக்திகள் என்று சொல்லக்கூடிய அதீத சக்திகள் எவை எவை? பிரம்மன், விஷ்ணு, சிவன். அந்த பக்கம் பார்த்தீர்களேனால் சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி அல்லது சக்தி தேவி. நீங்கள் இவைக்குள்ளே இருக்கக்கூடிய நாமத்தை வைத்து பிரித்து பார்த்தீர்களேயானால் வைஷ்ணவி மகாலட்சுமி ரூபம் கொண்டவள் இல்லையா? சாமுண்டி காளி என்று சொல்லக்கூடிய பார்வதி தேவி அல்லது சதி தேவி என்று சொல்லக்கூடிய அம்ச ரூபம் பெற்றவள். கௌமாரி, இந்த இடத்துல கௌமாரினாலே எல்லாம் நினைச்சுன்னா கருமாரின்னு நினைச்சுக்கிறாங்க. கௌமாரி யாருடைய ரூபம் பெற்றவள் என்று நினைக்கிறீர்கள்? கௌமாரி எப்பொழுது தன் முழு சக்தியையும் வெளிப்படுத்தி சிவபெருமான் வேறொரு ரூபத்தை தரித்து விட்டாரோ அப்பொழுது அவர் நிஷ்டையில் தியானத்திற்கு சென்று விட்டார். தன் முழு சக்தியையும் ஆறுமுகனாக அவர் வடிவெடுத்து விட்டார். ஆக கௌமாரம் என்கின்ற ஒரு மதமே இருந்ததாக சொல்வார்கள். கௌமாரி என்கின்ற நாமம் முருகப்பெருமானுடைய சக்தி ஸ்வரூபமானது.
பிராமி, இந்திராணி. அன்று இந்திரனுக்கும் அதீத சக்தி உண்டு. இந்திராணி என்பவள் யார்? இந்திரனுடைய அந்த சக்தியை கொண்டவள். இப்படி அதி தேவதைகள், அதி தேவர்களுடைய ஒவ்வொருவருடைய சக்திகளும் இந்த பூமியை காப்பதற்காக தங்களுடைய அம்ச ஸ்வரூபத்தை விட்டு சென்ற ஒரு சக்தி சொரூபம். இவர்களுக்கு உருவம் என்பதே கிடையாது. அரூபமானவர்கள். எந்த உருவத்தை வேண்டுமானாலும் இவர்கள் கொடுக்க வல்லவர்கள். அதனாலதான் நீங்க கிராமத்துக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கல்லை வெடிச்சுட்டு இவர்கள் தான் சப்தமாதர்கள் என்று வழிபட்டு வருவது ஒரு ஐதீகமாகவே இருக்கும். அதில் பார்த்தீர்களேயானால் வாராகி என்கின்ற நாமமும் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் ஒரு ஆதி என்கின்ற நாமத்தை நாம் சொல்கின்ற பொழுது இதில் வரக்கூடிய வாராகிக்கு ஆதி யார் யோசிக்கணும் இல்லையா? கௌமாரி அப்படின்னா முருகப்பெருமான் சொல்றோம், வைஷ்ணவினா மகாலட்சுமின்னு சொல்றோம், சாமுண்டினா மகாகாளி சதிதேவியினுடைய அம்சம்னு சொல்றோம், இந்திராணினா இந்திரனுடைய சொரூபம்னு சொல்றோம். இப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய ரூபத்தை பற்றி அங்க சொல்லி அவங்களுடைய அரூப ரூபம், அவங்களுடைய அரூப சொரூபம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி நிறுத்துறோம். ஆறு பேரை தவிர்த்துட்டு வாராகி இவள் யாருடைய அரூப ரூபம்? ஏதோ ஒரு ரூபத்தினுடைய சொரூபமா தானே இருக்கணும். அப்படி இவள் தான் ஆதிசக்தி, முதல் தோன்றல். இப்பிரபஞ்சத்தின், நாம் வாழ்கின்ற இப்பிரபஞ்சத்தின், நாம் வாழ்கின்ற இந்த யுக காலத்தின் முதல் தோன்றலாக, முதல் சக்தியாக, சக்தி ரூபமாக வெளிவந்தவளே அன்னை வாராகி. வராக ரூபம் தொடுத்து வந்ததனால் இவளுக்கு வாராகி என்ற நாமம் உண்டு. என்ன நீங்க வான்னு சொல்லிட்டு மனசுல பட்டதெல்லாம் சொல்லிட்டு போறேன்னு கூட நிறைய பேருக்கு தோன்றலாம். இதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்ல நாம் கடமைப்பட்டு, ஏன்னா எது வந்து ஒரு செய்தி நாம் பக்தர்களுக்கு சொல்லணும்னா ஒரு உதாரணத்தையும் நாம் குறிச்சாக வேண்டும். இந்த உலகமே கர்மத்தின் பால் தான் இயங்குதுன்னு சிவபெருமான் முதல் அத்தனை பேருமே உரைக்க சொன்னவர்கள் தான். கர்மம், அந்த கர்மத்தின் விளைவாகவே மறுஜென்மம் மறுபிறவி என்பதைத்தான் நாம் நம்புகின்றோம். கர்மம் தர்மம் இது ரெண்டும் கலந்ததுதான் நம் வாழ்க்கை. தர்மத்தை அதிகம் புரிந்தவனுக்கு கர்மம் கிடையாது, கர்மத்தை தொலைத்தவனுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. ஆக இந்த கர்மக்காரனாக சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவன் சனீஸ்வர பகவான். கர்மத்தை துலாபாரத்திலே அளந்து அதற்கு ஏற்றார் போல அடுத்த பிறவியோ கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ துக்கத்தையோ வெகுமதியோ தளி தரக்கூடிய அந்த வல்லமை பெற்றவன் சனீஸ்வர பகவான். இது நம்ம தெரிஞ்சு நிற்போம். தர்மாதிபதி யம தர்மராஜன். ஒருத்தனுடைய தர்மத்தை பொறுத்து அவனுடைய ஆயுளை நீட்டிப்பதோ குறைப்பதோ குலைப்பதோ அவனுடைய கடமை. அதனால்தான் தர்மத்துக்கு அதிபதியாக யம தர்மராஜன், இருவரும் சகோதரர்கள் தான். கர்மத்துக்கு அதிபதியாக சனீஸ்வர பகவானையே சிவபெருமான் நியமிக்கின்றார்.
இதில் ஒரு உண்மையான தத்துவத்தை சொல்ல வேண்டுமாகின், கர்மத்தினுடைய அளவுகோலை ராகு கேதுவின் மூலமாக அறிந்து தண்டனையோ வெகுமதியோ அளிப்பது சனீஸ்வரன் பகவானுடைய வேலை. அதனால அவ கையில வந்து துலாபாரத்தை கொடுத்து வச்சிருப்பாங்க. போட்டி பொறாமைகளுக்கெல்லாம் அதிபதி ராகு, இச்சைகளுக்கெல்லாம் அதிபதி கேது. உன் பூர்வ ஜென்மத்தில் நீ எதை கர்மமாக கொண்டாயோ அந்த அளவுகோலை வைத்துதான் அடுத்த பிறவி நீ படுகின்ற துன்பம், இன்பம், சந்தோஷம், லாபம், நஷ்டம் எல்லாமே அந்த அளவுகோலை அளந்து தரக்கூடிய வேலை மட்டும்தான் சனீஸ்வர பகவான். எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க சனீஸ்வர பகவான் தண்டனை அளிக்கின்றார். அவர் தண்டனை அளிக்கவில்லை. நீ எதை விதைத்து விட்டு வந்தாயோ அந்த விதைக்கான விருட்சம் வளர்ந்த பிறகு அதிலிருந்து வரக்கூடிய பழத்தை தான் உனக்கு தருகிறார். அது அருமையான பழமாக இருந்தால் சுவைக்கின்றதாக மாறுகிறது, உமக்கு யோகத்தை அளிப்பதாக மாறுகிறது. அது பாவத்தின் அறுவடையாக இருந்தால் உனக்கு விஷக்கனியாக மாறி உன்னை துன்புறுத்துகிறது. அவ்வளவுதான் இதுல வித்தியாசம். இதில் ஒரு உண்மை தத்துவத்தை சொல்ல வேண்டுமாகின், கர்மக்காரகன் என்னவோ சனீஸ்வர பகவான் தான். ஆனால் இந்த கர்மத்தையே இல்லாமல் செய்வது அன்னை வாராகி தேவி. இப்ப கலியுகத்துல கர்மம் தலைக்கு மேல போயிடுச்சு. ஏன் மக்கள் இந்த நாலைந்து ஆண்டுகளாக வாராகி வாராகி தேடி போறாங்கன்னா, அவகிட்ட போய் நின்று சரணாகதி அடைஞ்ச உடனே நீ எத்தகைய கர்மத்தை ஆற்றி இருந்தாலும் சரி, உன்னை பரிசுத்தப்படுத்தி முழுவதுமாக புனிதனாக்கி மீண்டும் உன்னை உலாவர செய்யக்கூடிய சக்தி அன்னை வாராகிக்கு மட்டும்தான் உண்டு. இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும் ஹரிச்சந்திர மகாபிரபு வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். யுகங்களுக்கெல்லாம் முன்ன வாழ்ந்தவர், கலியுகத்துக்கு முன்னாடி துவாபராகத்துக்கு முன்னாடிலாம் முதல் யுக காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு மிக பெரிய மகான் சக்கரவர்த்தி ஹரிச்சந்திர மகாபிரபு கேள்விப்பட்டிருப்பீங்க. காசியில சுடலையில மயானத்தை காத்தார், வசிஷ்டர் சோதித்தார், விஸ்வாமித்தர் சோதித்தார். இவையெல்லாம் நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். எல்லாருக்கும் ஹரிச்சந்திரனுடைய உண்மையான கதை என்னன்னு தெரியுமா? நம்ம நாடக மேடையில கேள்விப்பட்ட கதைகளை மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்போம். ஹரிச்சந்திரனுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேரு கிடையாது. அந்த குழந்தை பேரு வேண்டி என்ன பண்றாரு, ரிஷிகளிடத்திலே சென்று யாசிக்கின்றார். ரிஷிகள் ஒரு உத்தரவு கொடுக்கிறார். உத்தரவுன்றதுன்னா இதுதான் அப்படின்னு சொல்றார். பதினோரு ஆண்டுகள், அதாவது என்னன்னா இந்த பதினோரு ஆண்டுகள் ஏன் நிர்ணயிக்கிறோம்னா, ஒரு குழந்தையினுடைய கர்மகாலம் தாய் தகப்பனார் அனுபவிக்கின்ற காலம் பதினோரு ஆண்டுகள். பதினோரு ஆண்டுகள் கழித்து அந்த கர்மத்தை அந்த குழந்தை அனுபவிக்க ஆரம்பிக்கிறது. அப்ப பதினோரு ஆண்டு காலம் வரைக்கும் ஒரு குழந்தையுடைய கர்மம் என்பதே கிடையாது. அவைகள் எல்லாம் தாய் தகப்பனாரை மட்டுமே சாரும். எப்பொழுது பதினோரு ஆண்டுகள் பூர்த்தி அடைகிறதோ அதற்கு தானாக அப்பொழுதுதான் கர்மா ஸ்டார்ட் ஆகுது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு உண்மை தத்துவம் தெரிந்த காரணத்தினால் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன கண்டம் இருக்கிறது என்பதை தங்கள் ஞானத்தால் தெரிந்து கொண்ட காரணத்தினால் ஹரிச்சந்திர மகாபிரபுக்கு ஆசிகளும் வரமும் அளித்தது மாத்திரம் அல்லாது அவர்களிடத்திலே ஒரு சத்திய பிரமாணத்தையும் வாங்கிக்கிறாங்க. என்னன்னா, உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைய நீ பதினோரு ஆண்டுகள் வரைக்கும் நீ வளர்த்துக்கோ, அதன் பிறகு நான் வருவேன், நீ என்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்றதுதான் அந்த சத்திய பிரமாணம். அப்ப குழந்தை பேரே இல்லை. யாரா இருந்தாலும் என்ன சொல்லுவோம், அப்பா எனக்கு குழந்தைன்னு ஒண்ணு பிறந்துட்டா போதும், அது அப்புறம் பார்த்துக்கலாம், பதினோரு வருஷம் கழிச்சு, இப்படிதான் எல்லாருக்கும் தோணும். அதே போலதான் ஹரிச்சந்திர மகாபிரபுவும் சரின்னு ஒப்புக்கிறார். உடனடியாக அவருடைய மனைவி சத்தியவதி தாயார் அவர்கள் கருத்தரிக்கின்றார்கள். அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. லோகிதாசன் என்று பெயரும் சூட்டுகின்றார்கள். என்னடா இது வாராகி கதைக்கு எதுக்கு ஒரு ஹரிச்சந்திரன் போனாலும் நீங்க யோசிக்கலாம். ஒரு சில விஷயத்தை நம்ம வரலாற்றோடு இணைத்து பின்னி பிணைந்து சொல்லும் பொழுதுதான் மக்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. நாம் ஏதோ புராணத்தை திரிச்சு சொல்றோன்னு கூட தப்பா நினைச்சுக்கிற காலம் இது. உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு கிடையாது. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் காலம். அதனால பதினோரு ஆண்டுகள் ஆகுது. ஆனா ஹரிச்சந்திரன் என்ன பண்றாரு தெரியுங்களா? குழந்தையை நான் எப்படி இருப்பான்னு காமிச்சாதானே கண்டுபிடிக்க முடியும். அதே நேரத்துல பிறக்கின்ற அவருடைய அரண்மனையில் பிறக்கின்ற ஒரு குழந்தை எடுத்து மக்களுக்கெல்லாம் இதுவே இளவரசன் என்று பறைசாற்றிவிட்டு அவருக்கு பிறக்கின்ற உண்மையான குழந்தையை பதினோரு ஆண்டுகள் ஒளித்து மறைத்து அவர் வளர்க்கிறார். ஆனா நம்ம நிறைய பேருக்கு இந்த உண்மை தெரியாது. நல்ல புராண இதிகாசத்தை நல்லா அலசி பார்த்து உண்மையை படிச்சவங்களுக்கு நிச்சயமா இது தெரிஞ்சிருக்கும். பதினோரு ஆண்டுகள் கழிகிறது. ரிஷிமார்கள் வருகிறார். ஹரிச்சந்திரா, கர்மகாலம் முடிந்தது, நீ குழந்தையை இடத்துல ஒப்படைன்னு சொல்றார். எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஹரிச்சந்திரன் வந்து குழந்தையை ஒப்படைக்கிறார். இப்ப சந்தேகம் வருமா வராதா? குழந்தையே இல்லாம குழந்தை கேட்டு வரம் கேட்டு குழந்தைய வாங்கியாச்சு, சலனமே இல்லாம குழந்தைய ஒப்படைக்கிறானே, இது என்ன விதத்துல நியாயம்? தன்னுடைய ஞானத்தால ரிஷி மகான் அவர்கள் பார்க்கும் பொழுது அவர் செய்த ஒரு காரியம் தெரிய வருகிறது. உடனே கோபமுற்ற ரிஷிமார்கள், இது என்ன பித்தலாட்டம், நீ இவ்வளவு பெரிய அரசனாக இருந்து மகாராஜாவாக இருந்து இத்தகைய காரியத்தை ஆற்றலாமா? மன்னனே இது போன்ற தவறு செய்தால் அந்த மக்கள் எவ்வாறு? ஏனென்றால் அப்பெல்லாம் விட மன்னன் துன்பப்பட்டால் மக்கள் துன்பப்பட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை, அதுதான் இடப்பட்ட சட்டம். அப்ப மன்னனே நீதி தவறினால் மக்கள் நிச்சயமாக கஷ்டப்படுவார்கள் என்பதுதான் ஒரு உண்மை. ஆக மிகவும் கோபமுற்று ஒரு சாபத்தை சொ சொல்றார். எப்பொழுது புத்திர பேரினால் ஒரு பொய் உரைத்து விட்டாயோ, இனி உன் வாழ்நாளில் வேறொரு பொய் உரைத்தேயானால் உன் தலைமண்டை சுக்கு நூறாகட்டும் சொல்றார். இதனாலதான் ஹரிச்சந்திரன் வந்து பொய்யே சொல்லலை. ஆக்சுவலா அதான் உண்மை. நம்ம பொய் சொல்லலைன்னா ஹரிச்சந்திரனுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம், சொன்னா மண்டை வெடிச்சிரும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் ஐயோ என்று காலில் விழுந்து பதறுகிறார். உடனே உண்மை மகனை லோகிதாசனை அனுப்ப சொல்லி கேட்கிறார். எனக்கு இப்பொழுது மகனும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். எப்பொழுது நீ நீதி தவறிவிட்டாயோ, எப்பொழுது வாக்கு தவறியாயோ, உன் ராஜ்யத்தை என் இடத்துல கொடு. ஏன்னா நீ மன்னனா இருக்க தகுதி இல்ல, நீ ராஜ்யத்தை கொடுத்துட்டு கிளம்பு பாடிடுறார். மொத்த ராஜ்யமும் ரிஷிகள் கையில போடுது. அதுக்கப்புறம் நம்ம நிறைய சினிமால சிவாஜி கணேசனுடைய படத்தின் மூலமாகவும் நிறைய லேட்டஸ்ட் புதிதாக வந்த படத்தின் மூலமாகவும் நம்ம கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். போறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்க ஒய்ஃபை விற்கிறாரு, அப்புறம் குழந்தை கூடயே போகுதுன்னு சொல்லுது, இவரை வந்து ஒரு இவன் கூட்டின்னு போறான், சுடுகாட்டுல வேலைக்கு வைக்கிறாங்க, அப்புறம் பாம்பு தீட்டிடுது. அதன் பிறகு சுடுகாட்டுக்கு அந்த குழந்தை எரிப்பதற்காக அன்னை கொண்டு செல்கின்றார். அப்பொழுது எனக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்துட்டு நீ செய்யின உடனே, கையில காசு இல்லைன்ன உடனே, உன் தாலி இருக்குதுன்னு சொன்ன உடனே யாருக்கும் தெரியாது.